மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசி அதிபதி ஐந்தாம் இடம் மற்றும் ஆறாம் இடத்துல பிரயாணம் செய்ய போறார். இந்த ஆறாம் இடம் அப்படின்றது ருணரோக சத்ருஸ்தானம். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் கிட்டத்தட்ட ஜனவரி மாசத்துல இருந்து நீங்க இந்த வேலைக்குண்டான அலைச்சல்கள்ல மிக அதிக அளவு இருந்திருப்பீங்க. இந்த டிசம்பர் மாதத்துல இருந்து அதற்குண்டான ஒரு நிவாரணம் அப்படின்றது முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் தான். இந்த ஜனவரி மாசத்துல இருந்தே இந்த மிதுன ராசி என்பர்கள் கிட்டத்தட்ட ஒரு நிறைய ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூக்கு போயிருப்பாங்க. எந்த இடத்துலயும் பெரிய அளவுக்கு சக்சஸ் இருக்க மாட்டேங்குது. அப்படியே அந்த சக்சஸ் இருந்தாலும் அந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது உங்களுக்கு சாதகமாக இருக்காது. இதனால அந்த இடத்தை விட்டு வெளியேறி நீங்க வந்திருப்பீங்க. இந்த மாதிரியாக ஜனவரி மாதத்துல இருந்தே இந்த மாதிரியான ஒரு கால சூழ்நிலைகளை அனுபவித்து கொண்டிருக்கின்ற இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முழுமையான ஒரு பலத்தையும் முழுமையான ஒரு வாழ்க்கை முன்னேற்றத்தையும் வேலை சம்பந்தப்பட்ட உயர்ந்த ஒரு தரத்தையும் கொடுக்கறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். வேலை அலுவலகத்துல ஒரு இரண்டு வருடம் ஆச்சு, எனக்கு எந்த விதமான ஒரு ப்ரமோஷனும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அதற்குண்டான ஒரு அங்கீகாரம், ஒரு திறமைக்குண்டான ஒரு ப்ரமோஷன்ஸ் எல்லாமே கிடைக்கிறதுக்குண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போது. உங்களுடைய ராசிக்கு அந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி மீண்டும் வர்றாரு. இதனால ஜென்ம குரு மீண்டும் செயல்படக்கூடிய ஒரு தருணத்துல இருக்கிறீங்க. இந்த காலகட்டம் இந்த மிதுன ராசி என்பர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா உங்களுடைய வேலை செய்யக்கூடிய அலுவலகத்துல கவனத்தோட செயல்படக்கூடிய ஒரு அவசியமான ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. அதே சமயத்துல உங்களுடைய ஏழாம் இடத்துல மூன்று கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த மாதிரியான மூன்று கிரகங்களும் இருக்கிறதுனால அது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய கண்டிப்பான ஒரு அங்கீகாரம் உங்களுடைய அலுவலகத்துல கிடைக்கும். ஆனால் அதனுடைய வேலை பளு அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா செவ்வாயோடு சேர்ந்து இந்த மூன்று கிரகங்களும் அந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனியை பார்க்கறதுனால வேலை சுமைகள் அப்படின்றது இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காற்று ராசியை சேர்ந்த இந்த மிதுன ராசி அன்பர்கள்ல இவர்கள், அதாவது இந்த மிருகஷீரிட நட்சத்திர அன்பர்கள், இந்த காலகட்டம் உங்களுடைய ஒரு உத்தியோகத்துல இருக்கக்கூடிய தொழில்ல இருக்கக்கூடிய நடைமுறை மாற்றங்களை சீரமைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். நீங்க இது நாள் வரைக்கும் வேலை செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டைலுக்கும் இப்போ நீங்க செய்யக்கூடிய ஒரு ஸ்டைலுக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃபரன்ஸ் அப்படின்றது அதிகமா இருக்கும். ஏன்னா உங்களுடைய வேலை செய்யக்கூடிய ஒரு தன்மையை நீங்க மாற்றணும் அப்படின்ற மாதிரியாக ஒரு ஆறு மாதமாக முடிவு எடுத்திருக்கிறீங்க. அதற்கு உண்டான ஒரு தகுதியான ஒரு தருணம் அப்படின்றது இந்த டிசம்பர் மாதம் தான். அதனால அந்த தொழில் சார்ந்த சில விஷயங்களையும் நீங்க மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் வாடிக்கையாளர்கள் வந்திருப்பாங்க, எல்லாமே உங்களுக்கு திருப்திகரமாக தான் இருக்கும். இன்னும் நம்ம ஏன் சில விஷயங்களை செய்து அதுல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை செய்யக்கூடாது அப்படின்னு சில விஷயங்களை செய்யறதுக்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். அது எல்லாமே நல்லபடியாக முடியறதுக்குண்டான ஒரு அமைப்பும் இந்த மிதுன ராசி அன்பர்கள்ல இருக்கக்கூடிய அந்த மிருகஷீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நட்சத்திர அன்பர்களாக இருக்கிறாங்க. எல்லா இடத்துலயும் ரொம்ப போல்டா செயல்படுவாங்க. ஆனா அந்த போல்டுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெளியில தான் இவர்கள் ரொம்ப தன்னம்பிக்கை மிகுந்தவர்களாக இருப்பாங்க. ஆனா ஆள் மனதுல பாத்தீங்கன்னா நமக்கு ஏதாவது நெகட்டிவான விஷயங்கள் நடந்துருமோ, நமக்கு ஏதாவது ஒரு ஏமாற்றங்கள் நடந்துருமோ அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வுகள் இருந்துகிட்டே இருக்கும். இது எல்லாமே இந்த டிசம்பர் மாதத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நீங்க போற இடத்துல எல்லாம் உங்களுக்கு மதிப்பு மரியாதை. இந்த திருவாதிரை நட்சத்திர நண்பர்கள் அதிகமான பேர் பாத்தீங்கன்னா மீடியா சம்பந்தப்பட்ட ஃபீல்டுல வெளி உலகத்துல அதாவது ஒரு பிரபலங்களாக இருப்பதற்கு அதிகப்படியான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அந்த பிரபலங்களுமே பாத்தீங்கன்னா உள் உணர்வு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கும். நிறைய இடத்துல கஷ்டங்களை தாண்டி வந்திருப்பாங்க. அந்த கஷ்டங்கள் தாண்டி வரக்கூடிய அந்த ஒரு இடத்தை ரீச் பண்ணும்போது ஏண்டா வந்தோம் அப்படின்ற ஒரு சூழல் இவர்களுக்கு எப்போதுமே பின்னாடி வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே இவர்களுக்கு அறவே நீக்கப்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. முற்றிலுமாக இதுல இருந்தெல்லாம் நீங்க வெளியில வரக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய சுயமரியாதை, சுய கௌரவம், உங்களுடைய அங்கீகாரம் இதெல்லாமே நான்கு மடங்கு உயரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் குடும்பத்தோடு சேர்ந்து வாழ முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருந்திருப்பாங்க இந்த திருவாதிரை நட்சத்திர நண்பர்கள். இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்ல குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்வதற்குண்டான ஒரு தருணமும் அமையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அடுத்து புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் ரொம்ப அமைதியான நட்சத்திரம்னே சொல்லலாம். அதே சமயத்துல ரொம்ப எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி தன்னுடைய வாழ்க்கையை தானே பராமரித்து கொள்ளக்கூடிய அளவிற்கு எல்லா சகல சௌபாகியங்களையும் பெறக்கூடிய ஒரு நட்சத்திரம் இந்த பு புனர்பூச நட்சத்திரம் தான். இவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் சின்ன சின்ன அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அது தொழில் ரீதியாக இருக்கலாம். நீங்க ஏதோ ஒரு கன்சல்டன்சி சர்வீசஸ் வச்சிருக்கிறீங்க, இல்ல கான்ட்ராக்ட் பிசினஸ் ஏதாவது வச்சிருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல அந்த மாதிரியான ஏதாவது ஒரு அலைச்சல்கள் கடிம கடுமையாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதற்கு சம்பந்தப்பட்ட சில லீகல் விஷயங்களுக்கு நீங்க உங்களுடைய பிரயத்தனங்கள், உங்களுடைய உழைப்புகள் அப்படின்றது அந்த இடத்துல தேவைப்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால ஓய்வெடுக்காமல் உழைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த புனர்பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இருக்க போது. இந்த மிதுன ராசி அன்பர்கள் வெளிநாட்டுல வாழக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்க்கை துணையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா முதல் திருமணத்துல மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மனக்கசப்புகளோ தேவையில்லாத அவமானங்கள், அடுத்து நம்பிக்கை துரோகங்கள்ன்றது வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு கடந்த காலத்துல நடந்திருக்கும். அது எல்லாமே இப்ப மாற்றி அமையக்கூடிய ஒரு நேரமாகவும் அங்க இருக்கக்கூடியவர்கள் ஒரு புதுசா ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இருக்க போகுது. வெளிநாட்டுல பார்ட்னர்ஷிப் தொழில்ல இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகப்படியான ஒரு லாபங்கள் இந்த காலகட்டம் இந்த டிசம்பர் மாசம் முழுமையாக வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது இருக்கு. திருமண வரன்கள் பாக்குறதுல இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு ஓவராலா நிறைய தோஷம் இருக்கக்கூடிய ஜாதக அமைப்புகளுக்கு ரொம்ப ஈஸியா வரன்கள் அமைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த தோஷமே இல்லாத ஜாதகம், சுத்த ஜாதகமாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்துல பெரிய அளவுக்கு வரன்கள் அமையறதுக்கு சில கடினமான ஒரு விஷயங்கள் அப்படின்றது இருக்கும். இந்த காலகட்டம் இந்த மிதுன ராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு சிவனின் அம்சமான அந்த தட்சிணாமூர்த்தி தெய்வ வழிபாடு பண்றது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நம்ம இப்ப சொல்லக்கூடிய இந்த தெய்வ பிரார்த்தனைகள் பாத்தீங்கன்னா கோச்சார நிலவரப்படி நம்ம இந்த மாதம் இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நமக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். இதே இது உங்களுடைய சுய ஜாதகத்தை பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெர்மனண்டா நீங்க லைஃப் டைமா என்ன ஒரு வழிபாடு பண்ணுனா உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றத உங்களுடைய ஜாதகத்தின் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். அதை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க நீங்க கீழ் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பி நீங்க அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு அப்படின்றது இந்த மிதுன ராசி என்பர்கள் புதன்கிழமை அன்னைக்கு பண்ணணும். அப்படி பண்ணும்போது நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஒரு வாசனை திரவியங்களை எடுத்துட்டு போங்க. நீங்க அங்க போயிட்டு கொண்டக்கடலை மாலை சாத்துறது, அது தவத்துல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் தூண்டி எழுப்புறது, இதெல்லாம் செய்யவே கூடாது. நான் தட்சிணாமூர்த்தியை போய் வழிபாடு பண்ண சொன்னேன்னு சொல்லிட்டு நீங்க போய் ஒரு கொண்டக்கடலை மாலைய ரெண்டு முழத்துக்கு போய் கட்டிட்டு போய் அவரை ஆஹ் இது மாலையா போடக்கூடாது. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு வாசனை திரவியங்கள் எடுத்துட்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஊதுபத்தின்றது ரொம்ப பெஸ்ட். இல்ல உங்களால முடிஞ்ச ஒரு வாசனை திரவியங்கள் என்ன இருக்கோ அதை நீங்க தாராளமாக எடுத்துட்டு போய் அவருக்கு நீங்க அர்ப்பணம் செய்யலாம். அப்படி முடியாத பட்சத்துல தட்சிணாமூர்த்தி ஸ்லோகங்கள் அட்லீஸ்ட் ஒரு காயத்ரி மந்திரமாவது சொல்லுங்க. தட்சிணாமூர்த்தியோடைய காயத்ரி மந்திரத்தை ஒரு பதினோரு வாட்டி அந்த கோயில்ல உட்கார்ந்து சொல்லுங்க. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டான கோயில் ஸ்தலம் இந்த மாதத்துல என்ன ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு மாதம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கோயில் ஸ்தலம் பாத்தீங்கன்னா திருவடுதுறை ஆவுடையார் கோயில். அந்த மயிலாடுதுறையில இருக்கக்கூடிய ஆவுடையார் கோயிலுக்கு போய் அந்த தட்சிணாமூர்த்தி பிரதான ஒரு சன்னிதானம். இந்த கோயில்ல போய் நீங்க பிரார்த்தனை பண்ணும்போது அந்த கோயிலுக்கு போக முடிஞ்சவங்க மினிமம் டூ டைம்ஸ் போயிட்டு வாங்க. போயிட்டு வரும்போது ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் இந்த டிசம்பர் மாதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோட இந்த மிதுனராசி என்பவர்கள் சில தேவையில்லாத நெகட்டிவான விஷயங்கள் எல்லாம் மறக்கணும். அதற்கு நீங்க இந்த தெய்வ பிரார்த்தனையை பண்ணுனீங்க அப்படின்னா முழுமையாக சரியாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய ஜாதகத்தை பார்க்க விருப்பப்படுறவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பார்க்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.